மக்களே, நான் உங்கள் ஜிடி நாயுடு சமூக பார்வை நிகழ்ச்சிக்காக அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து நம்ம தொலைக்காட்சி சேனலில், செய்தி சேனலில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 33 பேர் கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு இறந்துருக்காங்க. 33ஆ இப்போ 40ஆ இன்னும் அதிகரிச்சுட்டே இருக்கணும், உயிர் பலி அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மருத்துவமனை சார்பில் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு காரணமானவங்களை மாவட்ட ஆட்சியர், எஸ்பி, காவல்துறையை சேர்ந்த அனைவரையும் கூண்டோடு மாற்றுன்னு செய்தி சேனலில் ஒளிபரப்புறாங்க. ஓகே, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை எல்லாருமே, அந்த துறை எல்லாருமே யார் கீழே இறங்குது? அந்த ஊரோட எம்எல்ஏ, எம்பி இவங்களெல்லாம் மாற்றலையா? அவங்களுக்கு இந்த பொறுப்பு இல்லையா? இந்த மக்களோட உயிர் மேலே அவங்களுக்கு அக்கறை இல்லையா? அதுக்கு அவங்க பொறுப்பேற்றுட்டு அவங்களும் ராஜினாமா தானே பண்ணணும். இல்லை கலெக்டரில் மாற்றுறதாலேயோ காவல்துறை அதிகாரிகளை மாற்றுறதாலேயோ சரி உயிர் போன உயிர் திரும்பி வந்துடுமா? தவறு செஞ்சவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும். புரியுதுங்களா? இது காவல்துறை மட்டும் பாதிக்கக்கூடாது. அதை நிர்வாகம் பண்ணுறது யார்? அரசியல்வாதிங்க. இப்போ அந்த தொகுதியோட எம்எல்ஏ, அந்த இடத்துல இருக்கிற எம்பி, இவங்களாம் பொறுப்பேற்று அவங்களும் பதவி நீக்கம் செய்யணுமா இல்லைங்களா? அவங்களுக்கு இது இதனால் எந்த பொறுப்புணர்ச்சி அவங்களுக்கு கிடையாதா? இதுக்கு அவங்க பொறுப்பேற்றுக்க மாட்டாங்களா? அது ஆளுங்கட்சி எம்பியா இல்லை எதிர்கட்சி எம்பியா எதிர்கட்சி எம்எல்ஏவா யாருன்னு தெரியல. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி தொகுதிக்கு இதை உங்கள் கையிலே விட்டுடுறேன். உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.